இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கோவை டு திருப்பூர் பஸ், மாலை நேரம், நல்ல கூட்டம். பின்னால் ஒரு சீட்டில் ஏறி உட்கார்ந்து கொண்டேன். ஒரு ஐம்பது வயது மதிக்கத்தக்க அம்மா ஏறினாங்க. கூட வந்தது அவங்க பையன் போல. அந்த பையன்தான் அந்த அம்மாவை ஏற்றிவிட வந்தான். பஸ் கோவை டிராஃபிக்கில் நத்தையா ஊறி லட்சுமி மில் தாண்டறதுக்குள்ள இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த அம்மா பக்கத்தில் வந்த கண்டக்டரிடம் கருமத்தம்பட்டி வந்தா சொல்லுங்கன்னு சொல்லுச்சு. அவரும் தலையாட்டி டிக்கெட் கொடுக்கறதுல பிஸி ஆயிட்டாரு. அந்த அம்மா சீட்ல தலை சாஞ்சு தூங்க ஆரம்பிச்சாங்க. வண்டி நீலாம்பூர் தாண்டி போய் கொண்டிருந்தது. அந்த அம்மா கண்ணு முழிச்சு, கருமத்தம்பட்டி வந்துருச்சா? கண்டக்டர் வந்தா சொல்றம்மான்னு சொல்லிட்டு நகர்ந்து விட்டார். நான் ஊரை வேடிக்கை பார்த்தபடியே வந்தேன். இப்படியே ரெண்டு மூணு தடவை அந்த அம்மா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கண்டக்டர் எரிச்சலாகி விட்டார். ஏம்மா வந்தா சொல்றேன்றன்ல என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். நான் சாஞ்சு உட்கார்ந்தவன் அப்படியே அசந்து தூங்கிவிட்டேன். திடீர்னு என்னமோ சத்தம் கேட்டு முழிச்சு பார்த்தா பஸ் நின்றுக்கிட்டு இருந்தது. எல்லாரும் கண்டக்டரை பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்க. விஷயம் இதுதான், அவினாசி பக்கத்துல வந்துருச்சு. அந்த அம்மா அவ்வளவு முறை சொல்லியும் கருமத்தம்பட்டி வந்தப்ப அந்த அம்மாவை இறக்கி விடலை. அந்த அம்மாவும் தூங்கிட்டாங்க. பஸ்ஸில் இருந்தவங்க எல்லாருமே போராளிகள் மாதிரி கண்டக்டர் மேலே பாய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய்யா, அவங்க எவ்வளோ முறை சொன்னாங்க, ஏன் அந்த அம்மாவை இறக்கி விடலை? உங்கள் மேலே தான் தப்பு என்று பயணிகள் கத்த ஆரம்பித்தனர். நீங்கள் தான் திருப்பி கொண்டு போய் விடணும்னு முடிவாச்சு. பலர் ஆதரவு, சிலர் முனங்கல்களோடு பஸ்ஸை திருப்பி கருமத்தம்பட்டியில் போய் நிறுத்தினாங்க. கண்டக்டர் இறங்குமா, லேட் ஆயிடுச்சு என்று சொன்னார். அந்த அம்மா, நான் எதுக்கு இங்கே இறங்கணும், நான் திருப்பூரில் போகணும் என்று சொன்னார். என்னது திருப்பூரா? அப்புறம் எதுக்குமா கருமத்தம்பட்டி வந்தா சொல்ல சொன்ன? இப்போ பஸ்ஸை வேலை ஏற்றி திருப்பிட்டு வேற வந்திருக்கோம் என்று கண்டக்டர் கத்தினார். என் பையன் கருமத்தம்பட்டி வந்ததும் ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட சொன்னான், அதான் கேட்டேன். ம், சாப்பிட்டுட்டேன், கிளம்பலாம் என்று சொன்னார். பேருந்தில் உள்ள அனைவரும் ஒருவரை ஒருவர் அசடு வழியே பார்த்து கொண்டனர். நிஜ வாழ்க்கையில் சினிமாவை விட காமெடி நடக்கும்னு இதை பார்த்ததும் புரிஞ்சுது. உங்க வாழ்க்கையில நடந்த நகைச்சுவை சம்பவங்களை எங்க கூட பகிர்ந்துக்கோங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்திர கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.